அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இந்த பாரத நாட்டில் தமிழகத்தில் இப்பொழுதைய தேனி மாவட்டம் போடி வட்டம் நல்ல ஒரு டொம்பிச்சேரி என்னும் சீரிய கிராமத்தில் தோன்றியவர் நமது சுவாமி சுருளியாவுலு கதிரைய சுவாமிகள். அவரை பற்றி விரிவாக சொல்ல வேண்டுமென்றால் நிறைய நேரம் எடுக்கும். பூர்வ ஜென்ம புண்ணியத்தின் காரணமாக அவர் பிறவியிலேயே அந்த அருளை பெற்று சுருளி மலையில் சென்று அங்கு புலைச்சாமி என்ற ஒரு குரு மூலமாக ஞான யோக எல்லா விஷயங்களையும் கற்றுக்கொண்டு அதை தன் வாழ்நாளில் கடைபிடித்து நடைமுறைப்படுத்தி அந்த டொம்பிச்சேரி கிராமத்தில் வாழ்ந்தாலும் அவருடைய பூர்வ ஜென்ம புண்ணியமானது இந்த தாராபுரம் வட்டம் சின்ன தாராபுரம் என்ற கிராமத்தில் உயர்திரு வேலப்ப செட்டியார் என்பவரின் இல்லத்தில் அவரை சீடராக ஏற்று அந்த இல்லத்தில் சுவாமிகள் ஜீவ சமாதி அடைந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டில். இப்படி ஜீவசமாதி ஆனதற்கு ஆனதை கேள்வியுற்று அவருடைய வம்சத்தார் அவர்களில் சிறப்புடைய டாக்டர் எஸ் முடிமன்னன் அவர்கள் இந்த இடத்திற்கு வந்து அந்த ஜீவசமாதி ஆகிய இடத்தை பார்த்து தன்னால் முடிந்த அளவு ஒரு திருப்பணியை செய்து அந்த திருப்பணியை சிறப்பாக நடத்தி கும்பாபிஷேகமும் நிகழ்த்தினார். அதன்பின் கடந்த சில மாதங்களுக்கு முன் கும்பாபிஷேகம் மறு கும்பாபிஷேகமும் நிகழ்த்தினார். இப்பொழுது சுவாமிகளுடைய நூற்றி இருபத்தி நாலாவது குரு பூஜை. இந்த குரு பூஜை நிகழ்ச்சி இதுதான் முதல் தடவையாக நடக்கிறது என்று நினைக்கிறேன். இனி ஒவ்வொரு வருடமும் அந்த நட்சத்திரத்தில் சுவாமிகளுக்கு குரு பூஜை சிறப்பாக நடக்கும். அதை அந்த குரு பூஜையில் கலந்து கொண்டு பெரியோர்கள், தாய்மார்கள் அனைவரும் சுவாமிகளின் அருளாசி பெற்று விளங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு, நாம் எல்லாம் மனிதர்களாக பிறந்தோம், மனிதர்களாக வாழ்கிறோம், மனிதர்களாக மடிய வேண்டும்.
ஏனென்றால் மனித ஜென்மம் என்பது கிடைத்தற்கு அரியது. இந்த மனித ஜென்மத்தில் கிடைத்த இந்த வாழ்வை நாம் மேலான வாழ்வாக வாழ்ந்து இறை அனுபவத்தோடு இறை அனுபூதி பெற வேண்டும் என்பது மகான்களின் எண்ணங்கள். நமது நாட்டில் நூற்றுக்கணக்கான மகான்கள் தோன்றியிருக்கிறார்கள், சித்தர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். எல்லோரும் கூறுவது ஒரே கருத்துதான். மனித நேயம் கொண்டு எல்லா ஜீவர்களையும் தன் ஜீவனைப் போல் நினைந்து எல்லாருக்கும் தேவையானதை செய்து தொண்டு செய்யுங்கள். அதுவே ஜீவன், இந்த ஜீவன் எடுத்த பயனை அடைய ஒரு வாய்ப்பு என்பதை வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே நாமும் இந்த குரு பூஜையில் கலந்து கொண்டு அந்த குருவின் கருணை கடாட்சத்தை நாம் எல்லோரும் அடைந்து எல்லோரும் இறைவன் வகுத்த வழியில் தர்ம நெறிப்படி வாழ்ந்து எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும் என்பது பெரியவர்கள் மகான்களுடைய கோரிக்கை. அதை நாம் நிறைவேற்றுவதற்கு நம் எண்ணங்களை ஒருநிலைப்படுத்தி அந்த வாழ்க்கையை வாழ்ந்து வாழ்வோமாக என்பதை கூறி இத்துடன் வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி வணக்கம் செய்கிறோம்.